வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
கூர்மையான ஞானவேல் கொண்டு நவீன உலகின் சவால்களை வெல்வோம். டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தைப்பூச வாழ்த்து. பக்தி பரவசத்தோடும் ஆன்மீக எழுச்சியுடனும் கொண்டாடப்படும் உன்னதமான தைப்பூச திருநாளில் கூர்மையான ஞானவேல் கொண்டு நவீன உலகின் சவால்களை வெல்வோம் என மனிதவள அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தைப்பூச வாழ்த்து செய்தியில் கூறினார். தீமையை அழித்து நன்மையை காக்க அன்னை பராசக்தியிடம் வேல் பெற்று முருகப்பெருமான் வெற்றி வாகை சூடிய இந்த நன்னாள் நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் அறியாமை எனும் இருள் நீங்கி அறிவு எனும் ஒளி பெருக்க வழிகாட்டட்டும் என சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் வாழ்த்து செய்தியில் அவ்வாறு தெரிவித்தார். இன்று உலகம் நான்காம் தொழில் புரட்சியை கடந்து நவீன தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு புதிய யுகத்திற்கு நகர்ந்தது. இம்மாற்றத்தை வெறும் சவாலாக பார்க்காமல் நமது சமூகத்தின் பொருளாதார உயர்வுக்கு கிடைத்த மாபெரும் வாய்ப்பாக கருதி அவற்றை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் மனிதவள அமைச்சின் கீழ் இயங்கும் ஹெச்ஆர்டி கார்ப் வழியாக பத்து மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான வெற்றி மடானி எனும் சிறப்பு திட்டத்தை பொங்கல் பண்டிகையின் போது நாம் அறிமுகப்படுத்தினோம். இத்திட்டத்தின் மூலம் இந்திய இளைஞர்களின் எதிர்கால தேவைக்கான டிஜிட்டல் மற்றும் தொழில்நுட்ப திறன் பயிற்சிகள் வழங்கப்படவுள்ளன. முருகப்பெருமானின் ஞானவேல் எவ்வாறு ஆழமாகவும் அகலமாகவும் இருக்கிறதோ அதேபோல் நமது அறிவாற்றல் தொழில்நுட்ப திறன்களும் விரிவடைய வேண்டும். இதுவே நமது சமூக பொருளாதார ரீதியான தன்னிறைவை அடைய வழிவகுக்கும். இந்த தைப்பூச திருநாள் நமது சமூகத்தின் அறிவுசார் முயற்சிக்கும் பொருளாதார மேன்மைக்கும் ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும். இறுதியாக பத்துமலை மற்றும் நாடு முழுவதிலும் உள்ள ஆலயங்களுக்கு வருகை தரும் பக்தர்கள் அனைவரும் பாதுகாப்பாகவும் ஒற்றுமையுடனும் செயல்பட வேண்டுகிறேன். மலேசிய மடானி எனும் உயரிய தத்துவத்தோடு ஒரு வலிமையான தொழில்நுட்ப ரீதியான முன்னேறிய சமூகமாக நாம் ஒன்றிணைந்து பயணிப்போம்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.